வணக்கம் நண்பர்களே, இது ஜோவின் குரலொலி, உங்கள் ஜோ. இந்த வீடியோவில் திரைப்பட நடிகர்கள், ரசிகர்கள் இந்த இருவருக்கும் உள்ள வாழ்க்கையோட நகர்வுகள் எப்படி இருக்கு, திரைப்பட நடிகர்கள் தங்களது ரசிகர்களின் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருந்து வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், ரசிகர்கள் தங்களது பிடித்த அபிமான நடிகர்களின் வழியில் சென்று வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்களா அப்படிங்கிற விவாதத்தையும், திரைப்பட நடிகர் அரவிந்த்சாமி சொன்ன ஒரு கருத்தினையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ முடிவில் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம ஒரு விவாதத்தை, நல்ல ஒரு விவாதத்தை நம்ம எடுத்துக்க முடியும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதாவது மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இந்த இரு துருவங்கள் இருந்த காலத்திலிருந்தே ரசிகர்களின் ஆதிக்கம் திரைப்படத்துறையில் அதிகமாகவே இருந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த திரைப்பட வாயிலாக ரசிகர்கள் அதிகமாக இருந்தது ஒரு காலகட்டத்தில் அந்த திரைப்பட நடிகர்கள் தங்களது ரசிகர்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி ரசிகர்கள் தங்களது திரைப்பட அபிமான நடிகர்கள் எப்படி அவங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை அவங்க அடைஞ்சிட்டு போகிறாங்களோ அதே மாதிரி தங்கள் வாழ்க்கைக்கும் அவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான வழிகாட்டியை அவங்க சொல்லியிருக்கிறார்களா என்பதனையும் இதன் மூலமாக நம்ம கற்றுக்க முடியும். இது மக்கள் திலகம், நடிகர் திலகம் போனதுக்கப்புறம் அடுத்து ரஜினி, கமல், இப்போ அஜித், விஜய் அப்படின்னு பல திரைப்பட நடிகர்களுடைய ரசிகர்கள் அதிகமாகவே இருக்காங்க. பொதுவாக தமிழுக்கு பிடிச்ச ஒரு நடிகரின் படம் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா முதல் கட்டத்திலே போய் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஆவலோடு இருப்பாங்க. அது நம்ம தேட்டருக்கு போகிறோம், சினிமா படம் பார்க்குறோம் அப்படிங்கும்போது அந்த நடிகரின் அந்த நடிப்பு நமக்கு பிடிச்சமான விஷயங்கள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பொழுதுபோக்காக பார்த்துட்டு வந்துட்டோம்னா அது வேற. ஆனால் இப்போ காலகட்டங்களில் மாறிடுச்சு. ரசிகர்களுக்குள்ள மோதலும் கருத்து மோதலும் சரி, அது சில நேரங்கள் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதை தாண்டி மிதமிஞ்சிய அது ஆபாசமாக மாறும்போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தனித்தனி ரசிகர்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நடிகர்களுக்கும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, எல்லா நடிகர்களுமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஒரு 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 விதமான ரசிகர்கள் கூட்டத்தை தங்களை அடையாளப்படுத்துவதற்காக வச்சுருக்காங்க எல்லா நடிகர்களுமே. சரி, இப்படி நடிகர்கள் வந்து தங்களது ரசிகர்களை வந்து எப்போதும் வந்து கரகோஷம் போடுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்களா? அவங்களுடைய ரசிகர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல் வழிகாட்டுதலை அந்த உச்சத்தில் இருக்கும் நடிகர்கள் செய்து வருகிறார்களா என்பதுதான் இப்போ ஒரே ஒரு கேள்வி. அப்படி கேள்வி பார்த்தீங்கன்னா அது மிதமிஞ்சிய கேள்விகள் பார்த்தீங்கன்னா அது சொற்பமாக நம்ம சொல்லலாம். அது இல்லைன்னு தான் நம்ம சொல்லக்கூடிய வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. எப்பயாவது ஒரு அறிக்கை விடுவாங்க. ஆனாலும் அந்த நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, எல்லா ரசிகர்களும் தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஒரு பொதுவாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நடிகர்கள் வந்து தங்களது ரசிகர்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது இப்போ உள்ள கால சூழ்நிலைகளில். அதாவது ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா முதல் டிக்கெட்டாக போயிட்டு முதல் ஆளாக பிளாக்கில் கூட ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து அந்த படத்தை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பினை வந்து அந்த ரசிகர்கள் தேடி போடுறாங்க. அப்படி ஓடும்போது அந்த ரசிகர்களுடைய வருமானம், அவங்களுடைய பெட்ரோலுடைய வருமானம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுலேயும் வந்து பாலாபிஷேகம், கட்ட விட்டு, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவுகளை வந்து கை காசு போட்டு தான் செய்கிறாங்க. இதில் அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு தான் ஒரு உண்மை. ஆனால் அது வந்து படம் ஓடுறதுல ஒரு 100 கோடி, 200 கோடி, 500 கோடி வசூலாகுதுன்னு பெருமையாக வேணால் நம்ம சொல்லிக்கலாம், என்னுடைய தலைவரோட படம் ஓடிடுச்சு அப்படின்னு. ஆனால் அது நீங்கள் பேசுறதுனால உங்கள் வாழ்க்கைக்கு என்ன பயன் கொடுத்துருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் இப்போ உள்ள கேள்வி. வந்து நம்ம வந்து அந்த நடிகர்களை வந்து நாங்கள் குறை சொல்லலை. அவங்க நல்லா 200 கோடியோ 100 கோடியோ 50 கோடியோ சம்பளம் வாங்குறாங்க, அதுக்கு நடிக்கிறாங்க. நடித்து வந்து அதை வந்து நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு மட்டும் போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதோடைய வேலை முடிஞ்சு போயிடுது, நடிகருடைய வேலை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து அந்த படத்தை பார்த்து ரசிச்சுட்டு அடுத்து நம்மளுடைய வேலையை பார்த்து போயிட்டோம்னா அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதை நம்ம அதை செய்யறது கிடையாது. சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை மற்ற இடங்களாக இருக்கட்டும், நம்ம வந்து நம்ம சொந்த வேலைகளை விட்டுட்டு அவங்களுக்காக போயிட்டு கரகோஷம் போடுறது, வாழ்க வளரணும்னு சொல்கிறது, இதெல்லாம் மிதமிஞ்சிய ஒரு செயல்பாடுகளாக தான் இருக்கும். நமக்கு ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா ஒரு வேலை சொன்னாங்க அப்படின்னா அதை நம்ம அதை செய்யறது கிடையாது, அதை நம்ம தட்டி பறிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் இந்த மாதிரி வேலைகளுக்கு ஓடி போய் செய்வோம். இதுதான் உண்மை. இதைத்தான் வந்து திரைப்பட நடிகர் அரவிந்த்சாமி வந்து ஒரு பேட்டியில் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதாவது வந்துங்க, இப்போ நான் ஒரு நடிகராக இருக்கேன், என்னுடைய பையன் வந்து அதாவது வேற ஒரு நடிகருக்கு ஒரு இதாக தான் சொல்கிறாரு அவர், வேற ஒரு நடிகருக்கு நான் ஒரு மன்றம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் என்ன செய்வேன்? நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேன். நான் என் பையனுக்கு சொன்ன விஷயம் தான் இன்னொரு பையனுக்கு சொல்ல முடியும். அதாவது வந்து எப்படின்னா, என் பையனுக்கு ஒரு அறிவுரை, ஊரார் பையனுக்கு ஒரு அறிவுரை என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வி கேட்டவர்கிட்டயுமே தன்னுடைய பதிலை சொல்கிறாரு. இது மிக சிறந்த பதிலாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதாவது அவருடைய சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர்கள் தங்களது பிள்ளைகளையோ மற்றவர்களையோ மற்ற அந்த மாதிரி உள்ள இடங்களுக்கு, அதாவது அவங்களுடைய நல்வழிப்படுத்துறதுக்கான வழிகளை எப்படி மேற்கொள்கிறார்களோ அதுபோல் தங்களது ரசிகர்களையும் நல்வழிப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணுங்கிறது தான் அவருடைய கருத்தாக இருக்குது. அதில் வந்து ரசிகர் கூட்டத்தை சேர்த்து வெறும் கரகோஷத்துக்கும் பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு மட்டுமே ரசிகர்களை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் திரு அரவிந்தசாமியின் ஒரு கருத்தாக இருக்குது. அந்த கருத்தை நான் கண்டிப்பாக நம்ம வரவேற்கணும். இதில் வந்து நம்ம வந்து நான் உச்சக்கட்ட நடிகர்கள் யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை. இது ரசிகர்களாகிய நாம தான் பாருங்கள், பிடிச்சிருந்தா படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு 5 தடவை 6 தடவை 10 தடவை கூட அந்த படத்தை பாருங்கள். அது நம்முடைய பொழுதுபோக்காக தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஆனால் அதிலேயே மூழ்கி போய் தங்களது எதிர்கால வாழ்க்கையை வந்து வீணடிக்கிற ரசிகர்கள் தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. நான் பொதுவாக தான் சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. கொஞ்சம் வாழ்க்கையை சிந்தனை செய்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஓடி போய் அவங்களுக்கு படம் பார்க்க பார்க்க அதை பார்க்க பார்க்க அவங்களுடைய வருமானம் ஏறிக்கிட்டே போகும். ஆனால் நம்முடைய வருமானம் பார்த்துக்குங்க. அதனால் பொறுப்பான விஷயங்கள் நாம் கற்றுக்கணும். நம்முடைய வாழ்க்கை இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பல மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா இளைஞர்களாகிய நீங்கள் நம்முடைய வாழ்க்கை தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க துறையில் என்னென்ன உங்களுக்கு பிடிக்குமோ அந்த வேலையில் முழு கவனம் செலுத்துங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. திரைப்படம் என்பது ஒரு பொழுதுபோக்கான அம்சமே தவிர அதில் நடிக்கும் நடிகர்களுக்கு பின்னாடி சென்று இறுதி கட்டத்தில் ஒரு 40 வயசு 45 வயசுக்கு பிறகு அடடா நம்ம முன்னமே அப்படி வாழ்ந்திருக்கலாமே, அப்படி போயிருக்கலாமேன்னு சொல்லி வேதனைப்படுறதை விட இப்போவே புரிஞ்சு நடந்துக்குங்க. நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு வேறு சாதனைகளை உங்களுக்கு பிடிச்ச சாதனைகளை செய்து வாழ்க்கையில் முன்னேற ஒரு வழியை தேடிக்குங்க அப்படிங்கிறத அந்த சேனல் மூலமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து அட்வைஸாக எடுக்காதீங்க, ஒரு சின்ன ஆலோசனையாக தான் சொல்கிறேன் நான். நண்பர்கள் அனைவருக்கும் முடிஞ்சால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.